Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்துல இந்த தேவ சமூகத்தை அப்பத்துல உங்க எல்லாரையும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இன்று வேத சிந்தையில சங்கீத புஸ்தகம் 74ஆம் அதிகாரம் 2வது வசனம். நீர் பூர்வ காலத்தில் சம்பாதித்த உமது சபையையும் நீர் மீட்டுக் கொண்ட உமது சுதந்திரமான கோத்திரத்தையும் நீர் வாசமாய் இருந்த சியோன் பர்வதங்களையும் நினைத்தருளும். அல்லேலூயா. இந்த வசனங்கள் அருமையாக ஒரு சங்கீதக்காரன் தாவீதை குறித்து இந்த ஆசாப்பின் சங்கீதம் எழுதப்பட்டிருக்கிறது. இங்க பாருங்க, தேவனுடைய கிருபையா இந்த சங்கீதத்துல அருமையா சொல்லுகிறார். நீங்க பூர்வ காலத்துல உம்ம ரத்தம் சிந்தி சம்பாதிச்ச இந்த சபையை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. நீர் மீட்டுக்கொண்ட இந்த சபை, நீர் எடுத்துக்கொண்ட சபை, நீர் பிரியப்படுகிற இந்த சபையை நீர் நடத்தணும்னு சொல்லி இந்த வேதங்கள்ல அருமையாக எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் இந்த சபையை அவ்வளவு நேசிக்கிறார். நேசிக்கிறதுனால்தான் தன் பேரான ஒரே குமாரனை பூமிக்கு கொடுத்து அவருடைய மரணத்தினால், மரணம் மூலமாகவும் அவருடைய ரத்தத்தின் மூலமாகவும் இந்த சபையை பாதுகாத்து மீட்டு கொண்டு வழிநடத்தி கொண்டிருக்கிறார். தேவ ஜனமே, நீ இதை என்னால் உணர்ந்து கொண்டு வாழணும். உனக்குள்ள ஒரு உணர்வு இருக்கணும். கர்த்தர் அவர் விலையேற பெற்ற அந்த ரத்தத்தினாலே நம்மளை மீட்டிருக்கிறார். நாம் அவருக்கு உண்மை உள்ளவர்களாய் வாழணும்னு சொல்லி நீங்க எல்லாரும் மனம் திரும்புகிறவர்களாய் இருக்கணும். இன்னைக்கு நிறைய சபைகளிலும் சரி, நிறைய விசுவாசிகள் இடத்துல, மற்ற எல்லா இடங்களிலும் சில காரியங்கள் கர்த்தருக்கு விருப்பமில்லாத காரியங்கள் செய்து வருகிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஏன்னா தேவனுக்கு பிரியமானதை நாம் செய்யாவிட்டால் யாருக்கு பிரியமானதை நம்ம செய்வோம்? நம்ம தேவனை நேசிக்கிறோம் என்று சொல்லி அவர் விரும்புகிறதை செய்யாமல் சுற்றி கொண்டிருந்தால் இது யாரை நேசிப்பதா இருக்கும்? நமக்கு நாமே ஒரு வேலையை அடைத்து கொண்டு நாம் இப்படித்தான் வாழ வேண்டும், நாம் இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லி நமக்கு நாமே புத்தி சொல்லிக்கொண்டு ஆறுதல் சொல்லிக்கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். தேவ ஜனமே, தேவனுக்கு பிரியமானதை அவர் விலையேற பெற்ற ரத்தத்தினால் மீட்கப்பட்டதை நீங்கள் நினைத்து மனம் திரும்புங்க. நான் தேவன் இன்றைக்கும் நம்ம இடத்துல ஒரு அதிசயம் செய்ய முடியாமல் இருக்கிறதுக்கு காரணம் நாம் அவருடைய செயல்களிலே அவர் சபைகளிலே உன்னதமாய் தங்காததுனாலதான். ஆண்டவர் இங்க பார்க்கிறாரு, நான் என் சபையை அவ்வளவாய் நேசிக்கிறேன், அதனாலதான் என் பேரான ஒரே குமாரனை பூமிக்கு கொடுத்து அவங்க சாகடிச்சு அவருடைய ரத்தத்தினால எல்லாத்தையும் மீட்டெடுத்திருக்கிற. இவ்வளவு நான் அன்பு வச்சேன் இந்த ஜனத்தின் மேல, இவ்வளவு பாசம் வச்சிருக்க இந்த ஜனத்தின் மேல, இந்த ஜனங்கள் என் மேல அன்பு வைக்காது இருக்கிறாங்க, என் சபையை நேசிக்காது இருக்கிறாங்கன்னு. இன்னைக்கு பேருக்கு சபைக்கு போகாதீங்க. கர்த்தருக்கு உண்மையா ஆராதனை செய்யணும்னு சொல்லி ஆர்வத்தோடு நீங்க சபைக்கு போவீங்கன்னா நிச்சயமாகங்க தேவன் உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய அதிசயங்களை செய்து ஆச்சரியமான பாதையில உங்களை வழி நடத்துவாருங்க. சபையை தாங்குகிறவர் கர்த்தர், அவர் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த வேத சிந்தவங்களுக்கெல்லாம் பிரியமா இருக்கும் நம்புகிறேன். God bless.